கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து, நம்மை பாதுகாத்து, பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த மன்னா உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை பலப்படவும் இது பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் 135வது சங்கீதம் 7வது வசனம். அவர் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து மேகங்களை எழும்ப பண்ணி மழையுடன் மின்னலையும் உண்டாக்கி காற்றை தமது பண்டகசாலையிலிருந்து வீச பண்ணுகிறார். இடி, மின்னல், காற்று, மழை எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பண்டகசாலைகளில் வைத்திருக்கிறார். அவர் ஏற்ற நேரத்திலே பிரசங்கின் புஸ்தகத்திலே பார்க்கிறோம், தேவன் அதினதின் காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறார். ஒரு விவசாயி என்ன செஞ்சான், அந்த கடவுள்கிட்ட போய் அவன் முறையிடுகிறான், புலம்புகிறான். கடவுளே, என்ன நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் மழையை பெய்ய பண்ணுறீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு காற்று அடிக்க பண்ணுறீங்க, இதெல்லாம் நல்லா இல்லை, புரியுதா? நீங்கள் எங்களுக்கு சரியான நேரத்தில் மழை கொடுங்க, சரியான நேரத்தில் காற்று வீச பண்ணுங்க, நாங்களாம் பிழைக்கணும்ல அப்படின்னாராம். அப்போ கடவுள் என்ன பண்ண செஞ்சாரா, சரிப்பா இந்தா நீயே காற்று, இடி, மழை, மின்னல் எல்லாம் நீயே வச்சுக்கப்பா அப்படின்னாராம். அப்போ அந்த விவசாயி என்ன செஞ்சான், சரி இன்றைக்கி மழை பெய்யணும்னா அவனே மழையை பெய்ய வச்சுக்கிட்டான். இன்றைக்கி காற்று வீசணும்னா காற்று வீச வச்சு, இன்றைக்கி பனி பெய்யணும்னா பனி பெய்யுது. இப்படியே வந்தது. நிலத்தை உழுதான், பயிரிட்டான். அறுவடை பண்ணுகிற நேரத்தில் அந்த கதிர் இருக்குல்ல, அந்த கதிரை பார்க்கும்போது அந்த கதிருக்கு அந்த நெல் இருக்கு இல்லையா, அது உள்ள ஒரு அரிசி கூட இல்லை, ஒரு நெல் கூட இல்லை, அது உள்ள ஒன்றுமே இல்லை. ஏன்னா கடவுள்கிட்ட முறையிடுறான், என்ன கடவுளே, எல்லாம் நிலத்தை உழுது நான் பண்படுத்தி நாற்று நட்டு அறுவடை பண்ணுகிற நேரத்தில் ஒரு நெல் கூட இல்லையே, அதில் உள்ள ஒரு அரிசி கூட இல்லையே. இல்லைப்பா, உன் கையில் எல்லாத்தையும் கொடுத்தனே, உன்னால் முடியாது தம்பி, உன் சுய பலத்தில் எதுவுமே என்ன செய்ய முடியாது, நீ சாதிக்க முடியாது, புரியுதா? ஆனால் என்கிட்ட தான் இருக்கு எல்லாமே. அந்த காற்று நான் வீச பண்ணுறேன் பார்த்தியா, அந்த காற்று வீசும்போது எல்லா பயிர்களும் ஒன்றோடு ஒன்று போய் சேரும். அப்போ என்ன செய்யும்னா, அந்த நெற்பயிரினுடைய வேரெல்லாம் போய் கீழே உறுதியாய் பற்றி அந்த தண்ணீரெல்லாம் உறிஞ்சும். அப்படியே கீழே போட்டிருக்க எருவெல்லாம் சாப்பிடும். அது சாப்பிட்டு வந்து தான் மேலே வந்து கதிராக வரும். தம்பி, நீ வந்து காற்று வீசினா மட்டும் போதுமா, மழை வீசினா மட்டும், மழை பெஞ்சா மட்டும் போதுமா? முடியாது தம்பி. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இதன் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள், நம்முடைய சுயபலத்தினாலேயும் நம்முடைய திறமையினாலேயும் எதுவுமே சாதிக்க முடியாது.
ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்தில் பஞ்சம் உண்டான பொழுது ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். பஞ்ச தேசத்தில் அவன் விதை விதைத்தான். கர்த்தரையே நம்பி விதை விதைத்தான். அந்த ஊர் முழுவதும் பஞ்சம். ஆனால் ஈசாக்கு கர்த்தரையே நம்பி விதை விதைத்தான். பாருங்க, அந்த விதை விதைத்த நாளில் அவன் 100 மடங்கு அவன் அறுவடை செய்தான். அந்த இருந்த பெலிஸ்தர்கள் எல்லாம் இவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அந்த அளவுக்கு 100 மடங்கு. ஏனென்றால் ஆண்டவர் வந்து அவனை 26ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் சொன்னார், நீ உன் தகப்பன் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தது போல நீயும் கீழ்ப்படிந்து எகிப்துக்கு போகாம இந்த பஞ்ச தேசத்திலே இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொன்னார். பார்த்தீங்களா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் விதை விதைத்தான், 100 மடங்கு அறுவடை செய்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரையே நம்பி ஜீவிப்போமா? உங்களுக்காக ஒரு ஜெபம் பண்ணட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை நேரத்தில் கர்த்தரையே நம்பி நாங்கள் வாழ, கர்த்தரையே நம்பி நாங்கள் பஞ்ச தேசத்தில் விதை விதைக்க ஆண்டவர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைங்க, அவர்கள் தேவைகளை சந்திங்க. ஆண்டவரே அவர்களுடைய பிரயாணத்தை ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, வேலை, வருமானம் எல்லாவற்றையும் ஆசீர்வதி. ஒவ்வொரு குடும்பத்தையும் யோபுடைய குடும்பத்தை போல வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். எந்த வியாதி பலவீனம் அணுகாதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.